இந்த லகான் படத்தில் கூட வரும்ல, லகான் படம் அமீர்கான் படம் இருக்குல்ல, அந்த படத்தில் கூட வருவோம் பாருங்க. வெள்ளைக்காரன் வந்து ஜட்ஜ் மதிப்பு போடுவான், இந்த இந்த வருஷம் வந்து நீங்கள் இத்தனை மூட்டை அரிசி கொடுக்கணுன்ட்டு. அவன் என்னம்பா மழையே இல்லை, நாங்கள் எங்கெங்க அரிசி கொடுப்போம்பா, அதெல்லாம் தெரியாதுமா. அப்புறம் அதுக்குன்னு ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கும், ஜெயிச்சா மூணு வருஷம் கப்பம் எக்ஸ்ட்ரா கட்டணும், இல்லைன்னா நீங்கள் தர வேண்டியதில்லை அப்படிமா. இந்த டீலிங் நடக்கும்ல. இதுதான் வந்து இப்போ வரைக்குமே நடந்திருக்குன்னு அர்த்தம். வெள்ளைக்காரன் காலத்தில் அப்போ ராஜா என்னவா இருப்பார், ராஜா டம்மியாக இருப்பார். ராஜா என்ன சொல்லுவார், நானே என்ன பண்ண முடியும், வெள்ளைக்காரர் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்போ இந்த நிர்பந்தம் அவங்களுக்கு இருந்தது. அப்போ அந்த காலத்தில் இவ்வளோதான் அவங்களுக்கு ஆதிக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு அரசாங்கம் வந்து அப்படியே ஸ்ட்ரிக்டாக அப்படியே அந்த அரசாங்கத்துடைய அந்த முல்கன் ஜபரின்னு இருக்குல்ல, முதல்ல இப்படி தான் பிடிச்சாங்க, இப்படி சாஃப்டாக இப்படி பிடிச்சாங்க, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, கடைசியாக போய் நம்மளை போட்டு கழுத்தை போட்டு இப்படி நெரிக்குது. வெறும் ஒரு வீட்டில் குடிசை தான் இருக்குது, ஒரே ஒரு குண்டு பல்பு, அதுக்கு டேக்ஸு, ஒரே ஒரு குண்டு பல்பு அதுக்கு டேக்ஸு. அந்த குழந்தை காலையில் எந்திரிச்சோன்னே பால் குடிக்குது, எந்திரிச்சோன்னே மொதல் வேலை பால் வாங்கணும், பால் பாக்கெட்டில் டேக்ஸ். அந்த ஒவ்வொரு பைசாலையும் இந்த ஹராமான காசும் உள்ளே போய் அதில் இன்ஜெக்ட் ஆகுது. இந்த அளவுக்கு இது என்ன ஆயிருச்சு, பால் வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, சாலை வரி, மின்சார வரி, காய்கறி விலை, அரிசி விலை, விவசாய உரிமை. நான் பேசுறது எல்லாமே இதில் எதுவுமே லக்ஸரி கிடையாது. டிவி ரேட் ஏறிடுச்சு, இன்டர்நெட் இவ்வளோ ஆயிடுச்சுலாம் பேசல. இதெல்லாமே மனுஷன் வாழ்றதுக்கு தேவையான விஷயம். விவசாயம் எதை விளைவிக்கணும், எதை விளைவிக்க கூடாது, எல்லாம் உரிமை, சொத்துரிமை. சொத்து என் சொத்து நான் இன்னொருத்தனை விற்கிறேன், பன்னெண்டு பர்சன்ட் கட்டு. இது வழிபாட்டு உரிமை உட்பட இன்னைக்கு வந்து அரசாங்கம் தான் தீர்மானம். மாற்றி பயன் பண்ணிட முடியுமா? நீ வேற ஆட்கள் யாராவது பேசிட முடியுமா? நிர்வாகம் இருந்துருமா? நிர்வாகம் விட்டு வச்சிருவாங்களா? நீங்கள் ஆர்எஸ்எஸ் லீடரை கூப்பிட்டு மதரசா சுற்றி காமிச்சு பாருங்க பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு, நீங்கள் வழி நீங்கள் வகுத்து கொடுத்த பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், இதில் வேறு எதுவுமே இல்லைங்கிறத தானே காமிச்சிட்டு இருக்கிறீங்க. அநியாயம் அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இது ஆயிடுச்சு. இப்போது எந்த கட்டுப்பாடு, எந்த நிர்வாகத்துக்கு கீழே, எந்த நிர்வாகத்தை நீங்கள் உத்தரவிடக்கூடிய அந்த டிசைடிங் அதிகாரியாக எடுத்துட்டீங்களோ, அது ஊர் கட்டுப்பாடுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, எங்கள் இனத்துடைய கட்டுப்பாடு, எங்கள் தமிழ் வழக்கம் அப்படி, எங்கள் மலையாள வழக்கம் இப்படி, எங்கள் கன்னட வழக்கம் இப்படி, எங்கள் சிங்கள வழக்கம் இப்படி அப்படின்னு அந்த இனத்துடைய அந்த கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் சரி, முன்னோர்களின் வழிமுறை சலஃப்களுடைய மன்னஜ்னு போலியாக காமிச்சுக்கிட்டாலும் சரி, அரசாணை என்று சொன்னாலும் சரி, அல்லாஹ் சொன்னானா சொல்லலையான்னு ஒருத்தன் பார்க்கல அப்படின்னா அவனுக்கு பேர் அது முஷ்ரிக், அது ஷிர்க்கு தான். புரியுங்களா? அப்போ இதில் இன்னொரு கேள்வி வந்துடும், இந்தியாவில் வாழலாமா வாழக்கூடாதா? இப்போ மன்னராட்சியில் வாழலாமா வாழக்கூடாதா? தாராளமாக வாழலாம். அதில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த நிர்வாகத்தில் கலந்துக்கூடாது. ஆதார் கார்டு எடுக்கலாமா, லைசன்ஸ் எடுக்கலாமா, எல்லாம் எடுக்கலாம். இதில் எதுவுமே ஆட்சியாளர் கட்டுப்பட்டதா ஆகாது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தை பற்றிய அறிவும் இருக்கணும். இது என்னுடைய இறைவன் சொல்கிறான், இது ஆட்சியாளர் இப்படி சொல்கிறாரு, இப்போ நான் ஆட்சியாளர் கட்டுப்படுறதை தவிர வேற வழி இல்லை, அதனால் நான் கட்டுப்படுறேன். இந்த புரிதல் இருக்கும். ரெண்டு பேர் பன்னிக்கறி சாப்பிட்றாங்க, ஒரு பன்னிக்கறி சாப்பிட்றவனை அல்ல தண்டிப்பான், ஒரு பன்னிக்கறி சாப்பிட்றவனை அல்ல மன்னிப்பான். இப்போ நாம சொல்கிறதும் அதுதான். அதே ஷிர்கான ஆட்சி கீழே வாழலாம் வாங்க, அதே மன்னராட்சிக்கு கீழே வாழலாம் வாங்க, அதே பாத்திலான ஆட்சிகளுக்கு கட்டுப்படலாம் வாங்க. ஆனால் புரிஞ்சு தெரிஞ்சு இது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு கட்டுப்படலாம்.